ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 21.03.2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி ஷஷ்டி. அதிகாலை 12:02 பின்பு சப்தமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் கேட்டை. இரவு 10:44 பின்பு மூலம். நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பரணி, கிருத்திகை. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 3, விதி எண் 6. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு அலைபேசியால் ஆதாயம் கிடைக்கும். உத்தியோகத்தில் ஒத்துழைப்பு பெருகும். வங்கி நிர்வாகத்தில் உள்ளவர்களுக்கு வளர்ச்சிகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாசமுள்ள நெஞ்சம் பழிவாங்க நினைப்பதில்லை, நேசமுள்ள நெஞ்சம் நேசிக்க மறப்பதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க வீர மணிகண்டன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் YN. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு விபரீத யோகங்கள் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு மிகுதியாகும். கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான தன லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அமைதி மிகுதியானால் ஞானம் பிறக்கும், ஆசை அதிகமானால் மானம் பறக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சார்ந்தவங்க பிரயாண கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் கருநீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் XQ. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேமிப்பு பெருகும். ஜென்ம ராசி அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால புதிய புதிய யுக்திகளை பயன்படுத்தி பெரிய பெரிய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட, ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு அபரிதமான லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிதானம் தவறினால் நிம்மதி பறிபோகும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க ஆதி புராணேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் செஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CA. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். அயல்நாட்டு பயணங்கள் மிகுதியாகும். காதலில் இருக்கக்கூடிய மோதல் விலகக்கூடிய கணிசமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடுத்தவர்களை நம்புவதை விட படைத்தவனை நம்புவதே நல்லது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சார்ந்தவங்க தகட்டூர் பைரவநாதரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WP. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சுப செய்திகள் கிடைக்கும். விரோதங்கள் விலகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். உங்களுடைய அன்பு பேச்சுக்கள் மூலமாக வம்பு வழக்குகளை வெல்ல முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாராட்டும் குணம் உள்ளவரை சமூகம் தாளாட்டும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க அம்பிகை பாலகன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VQ. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் விருத்தியாகும். அரசாங்க சலுகைகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். டிவி, மிக்சி, கிரைண்டர் சம்பந்தப்பட்ட மெக்கானிக் துறையில் உள்ளவர்களுக்கு மேன்மைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நம்பிக்கை இல்லாத மனிதனுக்கு நல்ல நேரமே இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க ஆனை முகன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UP.
R.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். அதாவது வரட்டு கௌரவத்தை தவிர்த்து மிகப்பெரிய கௌரவ அதிகாரத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். கட்டிடத்துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பட்ட துன்பத்தை விட பெற்ற அனுபவம் சிறந்தது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க கணநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TS. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு கூட்டு தொழிலில் லாபம் பெருகும். வியாபார போட்டிகள் சாதாரணமாகவே விலகும். புதிய தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குறை இல்லாத மனிதரும் இல்லை, குறையே இல்லாத வாழ்க்கையும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சார்ந்தவங்க சிம்ம கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SH. தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு வயிற்று உபாதைகள் விலகும். வாழ்க்கை சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். முற்பகலிலேயே முக்கிய மாற்றங்கள் நிகழும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விழுவது இயற்கை, எழுவதே வாழ்க்கை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷ ராசியை சேர்ந்தவங்க அம்சவாகினி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RI.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பிடிவாத போக்குகள் மாறும். ஆர்கானிக் சம்பந்தப்பட்ட உணவு விற்பனையில் உள்ளவர்களுக்கு, வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பொதுவாகவே வீட்டு உபயோகப் பொருள் விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பணம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மன கஷ்டங்களுக்கு சிறந்த மருந்து மௌனம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க சபரிகிரிநாதனை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் IQ. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு கடன் பாக்கிகள் வசூலாகும். வழிபாட்டு பிரார்த்தனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்லதொரு வழிவகை கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். போகாத புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிந்திக்க தெரிந்தவனுக்கும் துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கும் தோல்வியே இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சார்ந்தவங்க மண்டக்காடு பகவதி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PL. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு நீண்ட கால திட்டங்கள் நிறைவேறும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் அல்லது பெரிய பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். கிடைக்கக்கூடிய லாபங்களை, வருமானங்களை நிரந்தர வருமானங்களாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மலையளவு கஷ்டத்தை விட மனதில் எழும் நம்பிக்கையே வலிமையானது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க சாந்த சொரூப மூர்த்தியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் IK.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.